இறைவன் கூறும் சத்திய வார்த்தைகளை கேட்டு புரிந்து கொள்வது என்று மட்டும் இருந்து விடாமல் அவைகளை அடிக்கடி நினைவுபடுத்தி பயிற்சி செய்து அவற்றை தன் வாழ்வின் அங்கமாக தனது இயல்பான சுபாவமாக ஆக்கி பிரச்சனைகளையெல்லாம் சிறு விளையாட்டாக கண்டு மகிழத் தெரிந்த நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். மற்றவர்களின் பிரச்சனைகளை விட நமது பிரச்சனை மிகச் சிறியதுதான் என நீங்கள் நம்பும் பொழுது அது மேலும் சிறியதாகி விடுகிறது. விரைவில் அந்த பிரச்சனையே காணாமல் போய்விடுகிறது. உங்கள் நம்பிக்கையின் அளவும் மேலும் அதிகமாகுகிறது. உங்கள் கண்ணோட்டம், உங்கள் மைண்ட் செட், உங்கள் நம்பிக்கை உணர்வை, உங்கள் பிலீஃப் சிஸ்டத்தை வடிவமைக்கிறது. உங்களுடைய பிலீஃப் சிஸ்டம் தான் உங்கள் விதி. அதை தாண்டி ஒரு புள்ளி அளவு கூட எதையும் நகர்த்த முடியாது. முடியும் என்றால் முடியும், முடியாது என்றால் முடியாது. சிறு புல்லிலிருந்து வானுயர்ந்த மரம் வரையும், புழு பூச்சிகளிலிருந்து யானை, சிங்கம், புலி போன்ற சக்திமிக்க பெரிய விலங்குகள் வரையும் எல்லாவற்றிற்கும் பல சிறப்புகளும் உண்டு. அவைகளுக்கு ஏற்றாற்போல் சிறிதும் குறைவில்லாத தடைகளும் சவால்களும் கட்டாயம் ஒவ்வொரு உயிரினத்திற்குமே உண்டு எனும் பொழுது, பகுத்தறிவோடு இன்னும் பல பல சிறப்பியல்புகளை பெற்ற மனிதர்களாகிய நமக்கு மட்டும் சவால்களோ தடைகளோ இருக்காதா என்ன? உங்கள் அறிவு, திறமை, வருமானம், பதவி, கனவு, லட்சியம் இவைகள் எல்லாம் எவ்வளவுக்கெவ்வளவு அதிகமாகவும் உயர்வாகவும் இருக்கிறதோ அவ்வளவுக்கவ்வளவு சவால்கள் வரத்தான் செய்யும். உலகத்திலேயே உங்களுக்கு மட்டும்தான் பெரிய பிரச்சனை உள்ளது, அதிக பிரச்சனை உள்ளது என்று எண்ணி எண்ணி தன்னை மேலும் பலகீனப்படுத்தி விடாதீர்கள். எனக்கு மட்டும் ஏன் இப்படி என நினைப்பவர்கள் ஒன்றை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். இறைவனுக்கோ அல்லது இயற்கைக்கோ உங்கள் மீதோ அல்லது வேறு யார் மீதோ தனிப்பட்ட எந்தவிதமான கோபமும் வருத்தமும் கிடையாது உங்களுக்கு மட்டுமே பிரச்சனை கொடுப்பதற்கு என்று. இங்கு எல்லாம் எல்லோருக்கும் சமமாகவே கிடைத்திருக்கிறது, சமமாகவே கிடைக்கும். மேலோட்டமாக பார்த்தால் பல பல வேறுபாடுகள் தென்படலாம். ஆனால் அடிப்படையில் எல்லா மனித உயிர்களும் அன்பு, அமைதி, ஆனந்தம், ஞானம், தூய்மை, சுகம், சக்தி போன்ற அடிப்படை தன்மையில் சமமாகவே வழங்கப்பட்டு இருக்கிறார்கள், நிறைந்தும் இருக்கிறார்கள். நாடகத்திற்காக, நடிப்பிற்காக சிலர் நல்லவர்களாக உயர்ந்தவர்களாகவும் சிலர் மோசமானவர்களாக கீழானவர்களாகவும் நடிக்கின்றார்கள், அவ்வளவுதான். இந்த உண்மை புரிந்துவிட்டாலே போதும், பாரபட்சமில்லாத சாட்சி நிலை வந்துவிடும். சாட்சியாக பார்க்க தெரிந்துவிட்டால் எதுவும் பிரச்சனையாக தெரியாது, துன்பமாக தெரியாது. நான் மட்டும் ஏன் இப்படி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்ற தன்னிரக்கம் தோன்றாது. நான் தான் எல்லாம், நான் தான் ஒழுங்கு, நான் தான் புத்திசாலி என்ற ஈகோவோ அதை தொடர்ந்த அவமானம் ஏமாற்றமோ வாழ்வில் ஏற்படவே முடியாது.
இறைவனின் குழந்தைகள் நாம் அனைவரும். இறைவனின் எல்லா ஞானமும் சக்தியும் நம்மிடம் நிறைந்துதான் இருக்கிறது. இந்த நினைவு மேலோங்க மேலோங்க எல்லா பிரச்சனைகளும் சவால்களும் இடையூறுகளும் கடுகாகி பஞ்சாகி சிறு தூசாகி பறந்து போய்விடும். இறைவன் சர்வ சக்தி நிறைந்தவர். நாம் அவரது குழந்தைகள், மாஸ்டர் சர்வ சக்தி நிறைந்தவர்கள். நடப்பது ஒரு நிச்சயிக்கப்பட்ட நன்மை நிறைந்த நாடகம். நம்மை சுற்றி இருக்கும் மனித குலம் முழுமையும் நம் அன்பான சகோதரர்களே, ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே என்ற இந்த நான்கு நம்பிக்கையில் ஒன்று குறைந்தாலும் வாழ்க்கை பெரும் போராட்டமாகிவிடும். நகைக்கடையில் தினம் தினம் நகைகளை துடைத்து வியாபாரத்திற்கு ஷோகேஸில் தயாராக வைத்திருப்பது போலவே இறைவன் நமக்கு அளித்திருக்கும் அடிப்படையான இந்த நான்கு உண்மைகளை திரும்ப திரும்ப தூசி தட்ட வேண்டும். சாட்சி நிலை மறந்து கதாபாத்திரத்தையே நான் என நினைத்து ஒன்றிவிடும் போதுதான் கவலை, பயம், கோபம், வெறுப்பு என பல தூசிகள் படிந்து எல்லா சக்திகளும் ஞானமும் இருந்தாலும் நேரத்திற்கு எதுவும் பயன்படாது போய்விடக்கூடும். பலம் நிறைந்த சிங்கம் ஒன்று தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென தான் ஒரு சுண்டலியாக மாறிவிட்டதாக கனவு கண்டது. அந்த கனவில் காட்டில் உள்ள அத்தனை மிருகங்களும் அதை வேட்டையாடி உண்பதற்காக துரத்த ஆரம்பித்தன. காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என அந்த சிங்கம் கூச்சலிட்டு கொண்டே ஓட ஆரம்பித்தது. சர்வ சக்திகளுடைய நாமும் இந்த நாடகத்தை சாட்சியாக பார்க்காது கதாபாத்திரத்தோடு ஒன்றி இருப்பதால், சரீரப்பற்றுதலில் கட்டுண்டு இருப்பதால் பெரிய பிரச்சனைகள், சவால்கள் நம்மை சுற்றி இருப்பது போல துரத்துவது போல தென்படுகிறது. இறைவன் கூறுகிறார், என் அன்பான குழந்தைகளே, கொஞ்சம் கண்களை திறந்து தான் உண்மையில் யார் என்றும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்றும் பாருங்கள். இது நாடகம். எல்லோரும் நடிகர்கள், மிகச் சிறப்பாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். சரீர உணர்வை கடந்து ஒவ்வொருவரிடமும் ஆன்மீக அன்பு கொண்டவராகுங்கள். அன்பு இருக்கும் இடத்தில் சிரமம் எதுவும் இருக்காது. எல்லாம் ஆனந்தமயமாகிவிடும். நல்லது. நன்றி, வணக்கம்.